அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைய பாடம் மெய் எழுத்துக்கள் பதினெட்டு. இம்மு வரிசை சொற்கள். க டி க ர இம் கடிகாரம். சோ ல இம் சோளம். வி மா ந இம் விமானம். ப இம் ப ர இம் பம்பரம். ம ர இம் மரம். ப இம்பு பாம்பு. கா க இம் காகம். உ ட இம் பு உடம்பு. க ரு இம் பு கரும்பு. க இம் ம இல் கம்மல். ப ல இம் பாலம். ஏ ரு இம் பு எறும்பு. கு ல இம் குளம். கோ ல இம் கோலம். ஓ இ ட க இம் ஒட்டகம். ப த இ க இம் பதக்கம். அ க ல இம் அகலம். மே க இம் மேகம். இது போன்ற நிறைய வீடியோ பார்க்கணுமா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள்.